கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கொர்நேலியுவும் ஒன்பதாம் மணி நேரமும். யாருங்க இந்த கொர்நேலியு? இவர் ஒரு நூற்றுக்கு அதிபதி, நூறு பேருக்கு ஹெட் இவரு. இவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு வேதம் அப்போஸ்தலர் நடபடிகள் பத்தாவது அதிகாரம் சொல்லுதுன்னா, அவர் தேவனுக்கு பயந்தவனும் தன் வீட்டார் அனைவரோடும் கூட தேவனுக்கு பயப்படுகிறவரும் ஜனங்களுக்கு மிகுந்த தான தர்மங்களை செய்கிறவனும் நல்ல ஜெபிக்கிற ஜெப வீரன் சொல்லி வேதம் சொல்லுது. இவருக்குள்ள ஒரு ஸ்பெஷாலிட்டி காணப்பட்டுச்சு. என்ன அப்படின்னா, அவர் தேவதூதரை தரிசித்தவராய் காணப்பட்டார். எப்ப இந்த தேவதூதரை தரிசித்தார்னா, அவர் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது. அதுல ஒரு முக்கியமான ஒரு காரியம் இருக்கும். அவர் ஜெபித்த டைம் தான் ஒரு முக்கியமான ஒரு காரணம். அவரு சொல்லுகிற சாட்சியை நம்ம பார்க்கலாம். முப்பதாவது வசனம், அதற்கு கொர்நேலியு, நாலு நாளைக்கு முன்னே இந்நேரத்திலே நான் உபவாசித்து ஒன்பதாம் மணி நேரத்தில் என் வீட்டிலே ஜெபம் பண்ணி கொண்டிருந்தேன். இந்த ஒன்பதாம் மணி நேரம்ங்கிறது தான் ஒரு முக்கியமான ஒரு காரியம். இந்த ஒன்பதாம் மணி அப்படிங்கிறது யூத காலண்டர்ல மதியம் மூன்று மணியை குறிக்குது. அப்ப இந்த மூன்று மணிக்கு வேலையின் மத்தியில அவர் இடையில வந்து பிரேக் எடுத்து கொஞ்ச நேரம் ஜெபிக்கிறவரா காணப்பட்டிருக்காரு. அப்படி ஒரு மூன்று மணி அப்படிங்கிறது நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கிறப்ப எடப்பட் இடையில கொஞ்ச நேரம் பிரேக் எடுக்கிற மாதிரி டைம். அந்த டைம்ல அவர் உபவாசிச்சு ஜெபிக்கிறவரா காணப்பட்டார். அந்த டைம்ல தான் அவர் தேவதூதரை தரிசிக்கிறார். இன்னைக்கு நம்ம வேலையின் மத்தியில ஜெபிக்கிறவர்களா இருக்கிறோமா? தானியேல் மூன்று வேளையும் ஜெபித்ததா நம்ம வேதம் சொல்லுது. காலை, மாலை, மதியம். இந்த கொர்நேலியு கூட மதியம் மூன்று மணிக்கு ஜெபிக்கிறவரா காணப்பட்டிருக்கார். அதனாலதான் தேவதூதரை தரிசிக்கிறார் அந்த டைம்ல. இன்றைக்கு நம்மள்ட்டையும் இப்படி நம்மளுடைய உலக பிரகாரமான எல்லா வேலையின் மத்தியிலையும் கொஞ்சம் பிரேக் எடுத்துட்டு நம்ம ஜெபிப்போமா, ஜெபிக்கிறோமா? அது எவ்வளோ பெரிய அவர் கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுத்திருந்தா அதை செய்வாரு. So let's rearrange our priorities. எல்லா உலக வேலையிலும் மத்தியிலும் கர்த்தரை துதிப்போமாக. Praise the Lord.